ஹாய் மக்களே, இன்றைக்கி vaazhaithandu poriyal தாங்க பார்க்க போகிறோம். வாழைத்தண்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை, கடுகு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ஒன்று, மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாங்க. வாழைத்தண்டு வேகிற அளவு தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா வேகட்டுங்க கொஞ்சம் நேரம். இப்போ vaazhaithandu poriyal ready ஆயிடுச்சுங்க. வாழைத்தண்டு அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.